Welcome to Instasuvai channel. இது போன வீடியோட கண்டினியூஷன். ஃபஸ்ட்டு நாங்கள் பொட்டேட்டோ அறுவடை எப்படி பண்ணோன்னு பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கு அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, அது இலைகள் காஞ்சி போயிடுச்சுன்னா அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வாங்க எவ்வளோ கழுங்கு வச்சிருக்குன்னு பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கோட இலை வந்து காஞ்சதுக்கப்புறம் தண்ணி விடுறது வந்து ஸ்டாப் பண்ணிடணும். தண்ணி விட்டால் கழுங்கு வந்து அழுகி போகிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். இந்த அளவுக்கு கழுங்கு வந்ததே எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது.
அடுத்தது தண்டுக்கீரை ஹார்வெஸ்ட் பண்ணலாங்க. சின்ன செடி தண்டுக்கீரைலாம் ஈஸியாக ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இது வந்து ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் தான் சீடு வரட்டும் சொல்லி அப்படியே விட்டுட்டோம். ஒரு வழியாக ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். ஒரு கட்டு கீரை இருக்கும்னு நினைக்கிறேன். இது எங்கள் ஃபேமிலிக்கு போதுமான அளவு. பாருங்கள், தண்டு வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தது சிறுகீரை ஹார்வெஸ்ட் பண்ணலாம்.
பெரிய செடியெல்லாம் சிசர் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். வேரோடு எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது திருப்பியும் க்ரோ ஆகும். இதுவும் ஒரு கட்டு கீரை இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சூப்பரான சிறுகீரையை வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சிறுகீரை வச்சு பருப்பு கடையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஒரு குக்கரில் கால் கப் துவரம் பருப்பு கழுவி சேர்த்துருக்கேன்.
ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சீரகம்.
குக்கரை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் வரட்டும்.
பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் சிறுகீரையை சேர்த்துக்கிறேன்.
கீரையை வந்து வேக வச்சுக்கலாம்.
தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, இடித்து வச்ச பூண்டும் சேர்த்துக்கிறேன். கடைஞ்சி வச்ச கீரையில் நான் தாளிச்சதை சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க, நம்மளோட சிறுகீரை கடையல் ரெடி. இன்றைக்கி பிளேட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப நிறைவாக இருக்குது. சிறுகீரைனாலையா என்னன்னு தெரியல. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அம்மா வீட்டில் சாப்பிட்ற மாதிரி. Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.